வணக்கம். இதழ் சர்வதேச தொலைக்காட்சி மற்றும் வானொலி ஊடகம் நடாத்தும் கலைக்கோல் போட்டி மற்றும் நர்த்தன கலா விற்பனர் விருதுகளுக்கான நாட்டிய கலா விற்பனர் நடன போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதோ ஆரம்பமாகின்றது. முதலில் இதழ் தொலைக்காட்சி மற்றும் வானொலி இயக்குனர் நிர்வாகி திருமதி அனுஷ்யா ஆனந்தரூபன் அவர்கள் நடராஜர் மற்றும் சரஸ்வதி தேவிக்கு விளக்கினை ஏற்றி இவ்விழாவினை ஆரம்பித்து வைப்பார்.
எப்போதும் எங்கள் சம்பிரதாயத்தில் இது முக்கியமாக இடம்பெறும். கலைகளுக்கெல்லாம் தாயாக சரஸ்வதி தேவியோடு வலிமையாக ஆரம்பிப்போம். இன்று நடராஜரும் இணைந்து கொள்கின்றார். நடன போட்டி என்பதால் சந்தோஷமாக மனநிறைவாக அந்த தெய்வ அருள் இறையாசி எங்கள் எல்லோருக்கும் நிறைவாக கிட்டி இந்த மாணாக்கர்கள் தங்களது கலையை முழுமையாக இங்கே வெளிப்படுத்தி இதை ஒரு களமாக பயன்படுத்த வேண்டும். இன்னும் ஆண்டாண்டு காலமாக அது தொடர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அன்போடு அந்த விளக்குகளை நான் ஏற்றி வைக்கின்றேன்.
நன்றி அனுஷ்யா ஆனந்தரூபன் அவர்களுக்கு. ஆடல் வல்லானின் பாதார விந்தங்களை வணங்கிக் கொண்டு இன்று நாட்டிய கலா விற்பனர் போட்டிக்கு தனது மாணவர்களை அனுப்பியிருக்கும் எமது ஆசிரியர்கள் திருமதி அனுஷ்யா ஆனந்தரூபன், மோகனரூபி தில்லைரூபன், செலின் ஆனந்தரோஜா, ஷாலினி ஜெயஷா, நிஷாந்தி திவாகர், அனுஷா ஜெயசுராஜா அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மங்கள விளக்கினை ஏற்றி போட்டியை இனிதே ஆரம்பமாக்க, மேலும் எமது விழாவுக்கு சிறப்பிக்க இன்று நடுவர்களாக வருகை தந்திருக்கும் டென்மார்க்கிலிருந்து நடன ஆசிரியர் திருமதி சசிதேவி ரிஷா அவர்களையும், மேலும் லண்டனிலிருந்து வருகை தந்திருக்கும் பரத கலாமணி ரோகிணி சாந்தரூபன் அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம் மங்கள விளக்கேற்றி வைப்பதற்கு. நாட்டிய கஷேத்திர நடனப்பள்ளியின் நிறுவனரும் நிர்வாகியுமான நடன ஆசிரியர் இன்று எமக்கு நடுவராக வருகை தந்திருக்கும் திருமதி சசிதேவி ரிஷா அவர்கள் மங்கள விளக்கை ஏற்றி வைத்தார். லண்டனில் இருந்து வருகை தந்திருக்கும் பரத கலாமாமணி ரோகிணி சாந்தரூபன் அவர்கள் இப்போது மங்கள விளக்கினை ஏற்றி வைக்கிறார். மேலும் நடன ஆசிரியர்களான அனுஷ்யா ஆனந்தரூபன், மோகன ரூபி தில்லை ரூபன் மற்றும் செலின் ஆனந்த ரோஜா.
தலைவாரி பூச்சூட்டி உன்னை, தலைவாரி பூச்சூட்டி உன்னை, தலைவாரி பூச்சூட்டி உன்னை, நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? விலை போட்டு வாங்கவா முடியும்? கல்வி விலை போட்டு வாங்கவா முடியும்? விலை போட்டு வாங்கவா முடியும்? பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. ஓடி நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. தெய்வம் நமக்கு துணை பாப்பா, தீங்கு வரலாகாது பாப்பா. சரசவரையார் மலரடி மேலனுதினமும் அருமையாக சல்லாப மதியோடு நல்ல உல்லாச பாமா மாதனித மாதகனீச நீ சனி சகரி மகம சுடலை வரவு கொள்ள நீடு மலர் சூடி உறவாடி விளையாடி சுடை இசை பாடி என்னை குடமது முடியன.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே வரும் தேனே சின்னஞ்சிறு வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளுக்கொரு லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன். நீலமேகம் போலே இருப்பார், நீலமேகம் போலே இருப்பார். கோல புல்லாங்குழலூதி கோபியரை கள்ளமாடி கொஞ்சம் போல வெண்ணெய் தாடி என்று கேட்டு ஆட்டமாடும் விஷமக்கார கண்ணன்.
பொல்லாத விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், கார கண்ணன், விஷமக்கார கண்ணன். வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளுக்கொரு லீலை செய்யும் நந்த கோபாலகிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன்.